Madurai மாவட்டம் அழகர் கோவிலில் உள்ள ஸ்ரீ அழகர் திருக்கோவில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அருண். வணக்கம் அருண், விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. அழகர் கோவிலில் ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவில் தேரோட்டமானது வெகு சிறப்பாக தொடங்கப்பட்டு தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் விண்ணை முட்டும் வகையில் கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகவும் தென் வைணவ திருத்தலங்களில் முக்கியமானதாக அழகர் கோவில் ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவிலானது திகழ்ந்து வருகிறது. இங்கு ஒவ்வொரு மாதமும் பல்வேறு உற்சவ விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் சித்திரை மாதம் வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்தில் ஸ்ரீ கள்ளழகர் எழுந்திரும் சித்திரை திருவிழாவும், அதே போல ஆடி மாத பௌர்ணமியொட்டி நடைபெறும் திருத்தேரோட்டமும் முக்கிய திருவிழாவாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி இந்த ஆண்டிற்கான 10 நாட்கள் நடைபெறும் ஆடி பெருந்திருவிழாவானது கடந்த 13ஆம் தேதி கோவில் கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. தினமும் சுவாமியானது ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியாருடன் சமேதரராக பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று நடைபெறுவதையொட்டி உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ கள்ளழகர் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவியாருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் தீபாராதனை நடைபெற்றது. பல்வேறு வண்ண மலர்கள் மற்றும் வண்ண திரைத்துணிகளால் அலங்கரிக்கப்பட்ட 60 அடி உயரம் கொண்ட திருத்தேரில் ஸ்ரீ கள்ளழகர், ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியாருடன் சமேதரராக எழுந்தருளப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து கிராம நாட்டார்கள் மற்றும் உபயதாரர்கள் வெள்ளை கொடி வீசியதை தொடர்ந்து கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மக்கள் கோவிந்தா கோவிந்தா என விண்ணை முட்டும் வகையில் கோஷத்துடன் 120 அடி நீளம் கொண்ட திருத்தேரை வடம் பிடித்து இந்த தேரை இழுத்து வருகின்றனர். இந்த திருத்தேரோட்டத்தையொட்டி மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருக்கோவில் சார்பில் ஆங்காங்கே குடிநீர் மற்றும் கழிப்பறை மருத்துவ உதவி என பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆடி பெருந்திருவிழாவில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொள்ளும் நிலையில் இங்கு ஏராளமான பொதுமக்கள் கூடியிருப்பதால் தற்போது போக்குவரத்து நெரிசலும் ஆங்காங்கே ஏற்பட்டிருக்கிறது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி அருண்.